Sivathathuva Sivam channel வழியாக எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்களுக்கும் என் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் ஒரு சின்ன சிந்தனையை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட சிந்தனை தான். அதாவது ஜோதிடத்தை ஆரம்பத்தில் கற்கக்கூடிய அன்பர்கள் இந்த லக்னஸ்தானத்திற்கு ஒன்பதாம் வீட்டை ஜோதிட ரிஷி முன்னோர்கள் பிதாஸ்தானம், தந்தைக்குரிய வீடு என்றும் சொல்வார்கள். அதே ஒன்பதாம் ஸ்தானத்தையே குருவுக்குரிய வீடு என்றும் சொல்வார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு யார் தந்தையாக அமைகின்றாரோ அவரை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு அந்த ஒன்பதாம் வீட்டை நாம் பார்ப்போம். ஒருவருக்கு யார் குருவாக அமைய உள்ளார்களோ அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இந்த ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார்கள். இப்படி இந்த ஒன்பதாம் வீடே தந்தைக்குரிய ஸ்தானமாகவும் குருவை காட்டக்கூடிய ஸ்தானமாக அமைகின்றது. இப்படி இந்த ஒன்பதாம் வீடே இந்த ரெண்டிற்கும் காரகத்தை பெறுவதை ஜோதிடத்தில் ஆரம்பத்தில் படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு குழப்பம் உண்டாகும். வேதம் ஜோதிடம் என்பதும் மனித மாண்புகள், உளவியல், விஞ்ஞான மெய்ஞானத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் இந்த ஒன்பதாம் ஸ்தானத்தையே தந்தையாகவும் அதையே குருவாக ஸ்தானமாகவும் எப்படி அணுகியிருப்பார்கள் என்று நான் ஆரம்பத்தில் படிக்க படிக்க தொடர்ந்து படிக்க படிக்க புரிந்து கொண்டோம். அந்த விஷயத்தை பின்னாளில் நான் சமீபத்தில் படிக்கும்போது எழுத்தாளர் பாலகுமார் அவர்கள் ஒரு 2-3 வரிகள் சொல்லியிருந்தார். அது இந்த ஒன்பதாம் ஸ்தானத்தை தந்தையாகவும் குருவாகவும் ஏன் எடுத்துள்ளார்கள் என்பதை விளக்கக்கூடிய ஒரு அழகான வரிகளாக இருந்தன. அதை தங்களுக்கு இப்போது நான் வாசித்து காட்டுகிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் தெரிந்து கொள்வதற்கு ஒருவருக்கு இன்னொருவருடைய உதவி தேவைப்படுகிறது. அப்படி ஒரு விஷயத்தை தெரிவிக்க வந்தவருக்கு ஆச்சாரியன் என்றும் குரு என்றும் பெயர். வித்தையை கற்றுக் கொடுப்பவர் ஆச்சாரியன் என்றும் ஞானத்தை உணர்த்துபவர் குரு என்றும் சொல்லப்படுகிறார். இதற்கு சொல்லிக் கொடுக்கின்ற நபரின் அண்மை தேவைப்படுவதால் பலருக்கு தந்தையே ஆச்சாரியனாகவும் குருவாகவும் விளங்குகிறார் என்று எழுத்தாளர் பாலகுமார் அவர்கள் சொல்லியிருப்பார். அப்போ சொல்லிக் கொடுக்கின்ற நபருடைய அண்மை தேவைப்படுகிறது, அதாவது அருகே நெருங்கியிருந்து சொல்லித்தரதுக்கான தன்மை தேவைப்படுகிறது. அப்படி எல்லா குழந்தைகளுக்கும் முதலில் நெருங்கியிருந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆச்சாரியனாக, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசானாக இருக்கக்கூடியவர் தந்தையே. ஆக ஒன்பதாம் இடம் தந்தையாகவும் ஆகின்றது. அந்த தந்தையே குருவையும் காண்பிப்பார். சில சமயங்களில் பலருக்கு தந்தையே குருவாகவும் அமைகின்றார். இப்படி குருவான ஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் வீடு அதிபதியாகிறது. ஆக ஒன்பதாம் வீடு தந்தையை காட்டக்கூடிய ஸ்தானமாகவும் குருவையும் சுட்டி காட்டக்கூடிய ஸ்தானமாகவும் அமைகின்றது என்பதை எந்த அளவிற்கு நம்மளுடைய முன்னோர்கள் இணைத்து ஏற்படுத்தி தந்துள்ளனர் என்பதை பார்க்கும்போது இப்படி நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் அமைந்துள்ளன. ஜோதிடத்தின் பெருமையை தெரிந்து கொள்ள இந்த ஒரு விஷயம் குறிப்பாக நான் சொல்லலாம் என்று நினைத்தேன். அதை இந்த பதிவில் பதிவு செய்தேன். நன்றி, வணக்கம்.